ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, tnpsc லேருந்து வந்து பார்த்தோம்னா 2 நாளைக்கு முன்னாடி ஆனுவல் பிளானர் சம்மந்தமாக ஒரு அப்டேட் வந்துருச்சு. அதோட நியூஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தோம்னா குரூப் 1, குரூப் 2, 2A, 4 அந்த எக்ஸாம் அடங்கி ஆனுவல் பிளானர் தயாரிக்கும் பணி நடைபெறுதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதிலேருந்தே வந்து பார்த்தோம்னா நமக்கு கண்டிப்பாக குரூப் 4 இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றியும் பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா நமக்கு 2026இல் வந்து பார்த்தோம்னா குரூப் 4 கண்டிப்பாக அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதில் வந்து பார்த்தோம்னா கம்பேர் பண்ணுறப்ப இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் வந்து பார்த்தோன்னா வேக்கன்சி அதிகமாக இருக்கதா வாய்ப்பு இருக்குது. அது ஏன் அப்படிங்கிற ரீசன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபுல்லாகவே இது நியூஸ்லேயே வந்திருக்கு, அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2026க்கான tnpsc தேர்வு அட்டவணை விரைவில் வெளியாகும் என தேர்வாணைய தலைவர் தகவல். ஸோ முன்னாடியே வந்து பார்த்தோன்னா நமக்கு டிசம்பரில் வெளியாகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மேபி வந்து பார்த்தோன்னா டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து பார்த்தோன்னா நமக்கு வெளியாக வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆல்ரெடி யூபிஎஸ்சிக்குரிய எக்ஸாம் வந்து ஆனுவல் பிளானர் வெளியாயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கு டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்லேயே வர்றதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கேற்றபடி நம்மளும் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணுறோம், கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிட்டு ரெகுலராக இப்போ இருந்தே டெஸ்ட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். tnpsc 2026ஆம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணை விரைவில் வெளியிடப்படும் என்று அதன் தலைவர் KSK Prabhakar தெரிவித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசின் பல்வேறு துறைகளுக்கான அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் tnpsc வாயிலாக தேர்வு செய்யப்படுகின்றன. இதன்படி 2020க்கான போட்டித் தேர்வு அட்டவணை விரைவில் வெளியாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் நமக்கு டிசம்பர் செகண்ட் வீக்குக்குள்ளே வந்துடும். இது தொடர்பாக tnpsc தலைவர் KSK Prabhakar கூறியதாவது: குரூப் 4 தேர்வில் வெவ்வேறு துறைகளிடமிருந்து காலி பணியிடங்கள் வந்த வண்ணம் உள்ளதால் காலி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கும். ஸோ அப்போ வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா இப்போ நமக்கு குரூப் 4 கவுன்சிலிங் வருது. ஸோ இதுலேயே வந்து பார்த்தோம்னா நமக்கு வேக்கன்சி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்தே வந்து பார்த்தோம்னா அவங்க ஒரு ஹிண்ட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன் வரதுனால இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒருங்கிணைந்த குரூப் 2 மற்றும் குரூப் 2A தேர்விலும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா இப்போ நடந்த குரூப் 4க்கும் சரி குரூப் 2க்கும் சரி வேக்கன்சி நமக்கு அதிகமாக போகுது. சரிங்களா? இதுலேயே ஒரு ஹிண்ட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முந்தைய ஆண்டு தேர்வுகளின் போது 2 அல்லது 3 ஆண்டுகளுக்குரிய காலி பணியிடங்கள் சேர்த்து நிரப்பப்பட்டதால் காலி பணிகளின் எண்ணிக்கை அதிகம் இருப்பது போல் தோன்றியிருக்கும் சொல்கிறாங்க. ஸோ 3 வருஷத்துக்கு உரிய வேக்கன்சியை வந்து பார்த்தோன்னா சிங்கிள் எக்ஸாமில் ஃபில் பண்ணணும்னு சொல்கிறாங்க. தற்போது அந்தந்த ஆண்டுக்குரிய காலி பணிகள் அதே ஆண்டில் நிரப்பப்படுவதால் காலி பணியிடங்கள் குறைவாக இருப்பது போல் தெரியலாம். ஸோ மாநில இதில் வந்து பார்த்தோன்னா மாநில அரசு பல்கலைக்கழகங்களில் உள்ள ஆசிரியர் அல்லாத பணியிடங்களையும் tnpsc வாயிலாக நிரப்ப அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான கல்வி தகுதிகள் ஏற்ப அவை குரூப் 4 2 தேர்வு மூலமாக நிரப்பப்படும். ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கு இது யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக டைப்பிஸ்ட் போஸ்டிங் இருக்கும், ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்டிங் இருக்கும். ஒரு ஒரு யூனிவர்சிட்டிக்கு ரெண்டும் சேர்த்து நமக்கு 10ன்னு வச்சாலே வந்து பார்த்தோம்னா ஒரு 20ன்னு வச்சோம்னா இதுலேயே வந்து 200 வேக்கண்ட்டு மினிமம் நான் சொல்கிறேன், 200 வேக்கண்ட் நமக்கு வந்து வரும். ஸோ இது ஈஸியான ஜாப் தான். ஸோ நமக்கு வந்து வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகதான் வாய்ப்பு இருக்குது அடுத்த வருஷம் குரூப் 4ல். ஸோ இது அதனால் வந்து பார்த்தோம்னா இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா கிளியர் பண்ணிடலாம். மேலும் லாஸ்ட்டாக இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை தயாரிக்கும் பணி முடியும் தருவாயில் உள்ளது. ஸோ அப்போ எல்லா எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தோன்னா ஆனுவல் பிளானர் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இன்னும் ஏதாவது எக்ஸாம் வந்து ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிவிட்டு நம்ம வெளியிட்டுருவாங்க. அதில் group 1, group 2, group 2A, group 4 தேர்வுகள் உள்பட பல்வேறு தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் சொல்லிட்டாங்க. அப்போ வந்து பாருங்கள், கம்பல்சரி வந்து பார்த்தோன்னா நமக்கு group 4 தேர்வு எக்ஸாம் இருக்குது. அப்போ மூணுமே இருக்குது, ஒன்றும் இருக்குது, 2, 2A, group 4. So எல்லா எக்ஸாமுமே நமக்கு வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் இயர் இருக்குது. இந்த வருஷம் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தான் அடுத்த வருஷம் நடக்க போகுது. இது ஷெடியூல் எப்படி group 4 ஃபஸ்ட் வருமா இல்லை குரூப் 1 ஃபஸ்ட் வருமா அப்படிங்கிறது நம்ம ஆன்லைன் பிளானரை பார்த்தா தான் தெரியும். ஸோ நம்ம ரெடியாக இருந்துக்கணும். ஸோ ரெடியாக இருந்து கண்டிப்பாக இப்போலேருந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தோம்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுலேருந்து வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட் இயர் group 4 எக்ஸாமும் இருக்குது. இந்த குரூப் 4ல் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குரூப் 2லேயே வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நியூஸ் வந்து பார்த்தோம்னா இதுலேருந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இது பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.